வணக்கம் மக்களே, விராட் கோலிக்காக கண்டுக்காம போன ravi shasthri அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்றத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி 2025 champions trophy தொடர்ல இந்திய அணி முதலாவதா இறுதிப் போட்டிக்கு முன்னேறி இருக்காங்க. இந்திய அணியோட எந்த அணி இறுதிப் போட்டியில மோத இருக்காங்க அப்படின்ற ஆவல் ரசிகர்கள் மத்தியில எழுந்திருக்கு. 2025 champions trophy தொடரோட குரூப் சுற்று போட்டிகள் முடிவடைஞ்சு 2 அரையிறுதி போட்டிகள் இப்போ நடந்துட்டு இருக்கு. குரூப் சுற்றுல ஏ பிரிவுல இந்தியா நியூசிலாந்து அணிகளும் பி பிரிவுல தென்னாப்பிரிக்கா ஆஸ்திரேலியா அணிகளும் முதல் 2 இடங்களை பிடிச்சு அரையிறுதிக்கு முன்னேறி இருந்தாங்க. முதல் அரையிறுதியில இந்திய அணி ஆஸ்திரேலியா அணியை 4 விக்கெட் வித்தியாசத்துல வீழ்த்தி இருந்தாங்க. இந்த போட்டியில முதல் பேட்டிங் செஞ்ச ஆஸ்திரேலியா 264 ரன்கள் எடுத்து எல்லா விக்கெட்ஸையுமே இழந்தாங்க. அடுத்து பேட்டிங் பண்ண இந்திய அணி 48.1 ஓவர்ல வெற்றி இலக்கை எட்டுனாங்க. இந்த வெற்றியின் மூலமா champions trophy தொடர்ல முதல் அணியா இந்தியா இறுதி போட்டிக்கு முன்னேறி இருக்காங்க. ஆஸ்திரேலியா தொடர்ல இருந்து வெளியே போயிருக்காங்க. ரெண்டாவது அரையிறுதி போட்டி இப்போ நடந்துட்டு இருக்கு. பாகிஸ்தான்ல உள்ள லாகூர் மைதானத்துல இந்த இரண்டாவது அரையிறுதி போட்டி நடந்துட்டு இருக்கு. இதுல தென்னாப்பிரிக்கா மற்றும் நியூசிலாந்து அணிகள் மோதிட்டு இருக்காங்க. தென்னாப்பிரிக்கா அணி இப்போ ரொம்ப வலுவான அணியாவே காட்சி தராங்க. அந்த அணி இங்கிலாந்து மற்றும் ஆப்கானிஸ்தானை வீழ்த்தி அரையிறுதி சுற்றுக்கு முன்னேறி இருக்காங்க. நியூசிலாந்து அணி பாகிஸ்தான் மற்றும் வங்கதேசத்தை வீழ்த்தின நிலையில இந்திய அணி கிட்ட தோல்வி அடைஞ்சு அரையிறுதிக்கு முன்னேறி இருக்காங்க. இந்த ரெண்டு அணிகள்ல தென்னாப்பிரிக்காவே வெற்றி பெற அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறதா ரசிகர்களும் தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த ரெண்டு அணியில வெற்றி பெறக்கூடிய அணி இந்தியாவோட இறுதி போட்டியில மோதுவாங்க. நியூசிலாந்து அணி இறுதி போட்டிக்கு வந்தா ரொம்பவே ஈஸியா இருக்கும் அப்படின்னு இந்திய ரசிகர்கள் கருதுறாங்க. என்ன நடக்கும் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இப்ப பாத்தீங்க அப்படின்னா இந்திய அணியில போட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் ஃபீல்டிங்காக மெடல் கொடுக்கறது வழக்கம். அந்த மாதிரி இந்த அரையிறுதி போட்டியில பெஸ்ட் ஃபீல்டருக்கு மெடல் வழங்க ரவி சாஸ்திரியை இன்வைட் பண்ணிருந்தாங்க. அவரு ரொம்பவே ஆர்ப்பாட்டமா உள்ள வந்தாரு. வந்தப்பவும் கம்பீர அவரு கண்டுக்கல. இந்த போட்டியில பெஸ்ட் ஃபீல்டிங் பண்ண ஸ்ரேயாஸ் ஐயருக்கு ravi shasthri மெடல் வழங்கியிருப்பாரு. அப்புறம் சில பல அறிவுரைகளை அள்ளி தெளிச்சுட்டு போகும்போது எல்லா பிளேயர்ஸ் கிட்டயும் கை கொடுத்து அப்ரிஷியேட் பண்ணிருப்பாரு. ஆனா கம்பீர அப்பயுமே கண்டுக்கல ravi shasthri. கோலியும் ரவி சாஸ்திரியும் ரொம்பவே க்ளோஸா இருந்தாங்க. அவர் கோச்சா இருந்தப்போ விராட் என்ன சொன்னாலும் அதை சாஸ்திரி இக்னோர் பண்ணவே மாட்டாரு. அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் க்ளோஸா இருந்தாங்க. ஆனா விராட் கோலியும் கம்பீரும் அப்படி கிடையாது. முன்னாடி ரெண்டு பேரும் பங்காளிங்க மாதிரி சண்டை போட்டுக்கிட்டாலும் இப்ப ரெண்டு பேரும் ரொம்பவே க்ளோஸ் ஆயிட்டாங்க. ஆனாலும் விராட் ஏதாவது மிஸ்டேக் பண்ணும்போது கம்பீர் தன்னோட நெற்றி கண்ணை திறந்துருவாரு. ஆனா ravi shasthri அப்படி கிடையாது. virat kohli என்ன சொன்னாலும் அவரு கேட்டுக்குவாரு. அப்படி இருக்கும்போது virat kohli 84 அடிச்சு அவுட் ஆகிட்டு வந்தப்போ எதுக்காக இப்படி பொறுப்பே இல்லாம அவசரமா பண்ணீங்க அப்படின்னு கம்பீர் திட்டிருப்பாரு. அதனால கடுப்பான ravi shasthri விராட் கிட்ட மட்டுமே பேசிட்டு கம்பீரை கண்டுக்காமையே போயிருப்பாரு. இருந்தாலும் இது கொஞ்சம் ஓவர் தான் அப்படின்னு ரசிகர்கள் கருத்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நன்றி, வணக்கம்.